கட்சியில் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா உள்ளிட்டவர்கள் யுனைடெட் ஏடிஎம்கே ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும் என்று அவர் பேசப்போகிறார். அதை எடப்பாடி ரசிக்க மாட்டார். நீங்கள் சொல்கிறீங்க செங்கோட்டையன் ஒரு பெரிய பேசப்பட்டு பொருளாகும். தனிப்பட்ட முறையில் செங்கோட்டையனுக்கு எந்த செல்வாக்கும் எந்த காலத்திலையும் இருந்தது கிடையாது. இது பாருங்க, ரெட்டாயில மட்டும்தான் மந்திர சிம்பல், மற்றதெல்லாம் சைபருங்க. ஒரு டேஷும் நடக்க போகிறது இல்லை. முதல்ல அவர் வழவழா குழகலான்னு பேசிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா இது வரைக்கும் வாழ்நாள் பூரா அவர் வழவழா குழவழான்னு தான் பேசியிருக்கார். காது கிழியும் ரத்தம் வரும் செங்கோட்டையன் பேச்சை கேட்டீங்கன்னா. அவரோட பிரச்சனை ஒன்றா சேரணும் எல்லாரும் அப்படின்னு விரும்புகிறாரு. ரெண்டாவது அவருக்கு வந்து மேற்கு மண்டலத்தில் முக்கியத்துவம் குறையுதுன்னு அவர் உணர்றாரு. எடப்பாடி ஓரம் கட்டுவதாக அவர் உணர்கிறார்.
மீடியா அட்டென்ஷன் செங்கோட்டையன் பக்கம் நிற்குது. இன்னைக்கு அதிமுக ஆட்டி படைக்கிறாரா செங்கோட்டையன்?
90% தமிழ்நாட்டு மீடியா திமுக கொத்தடிமையாக திமுகவோட காலடியில் கோதி மீடியா கோதி மீடியானா மடியில் உட்காந்துருக்க மீடியா, கோதினா ஹிந்தியில் மடி. எடப்பாடி அவர் சொல்லுவதை செவி கொடுக்க வேண்டும். ஒன்றுபட்ட அண்ணா திமுக இரட்டை இலை சின்னத்தோட தேர்தல் களத்துக்கு வந்ததுன்னா அதிகாரத்தில் இருக்க திமுக ரெண்டாவது முறை ஆட்சியை கைப்பற்றுவது என்பது கிட்டத்தட்ட 100% சாத்தியமற்றது. Back to back government DMK வந்ததே இல்லை 53 வருஷத்தில் அண்ணாதுரை மரணத்துக்கு பிறகு. 23 இடத்துல டிடிவியால் தான் அண்ணா திமுக தோத்துது. அதோட பலனை இன்னைக்கு அனுபவிக்குது தமிழ்நாடு. அமித்ஷா சொன்னதை எடப்பாடி கேட்காதோட பலனை தான் இன்னைக்கு தமிழ்நாடு அனுபவிக்குது. சமீபத்தில் சாணக்கியா விழாவில் பேசும்போது கூட வந்து ஃபுல் ஸ்டாப்பே இல்லாமல் பேசின்னு போகிறார். அதுக்கு மத்தியில் தான் நீங்கள் வந்து உங்கள் மூளையை கசக்கி, கஞ்சாவை கசக்கிற மாதிரி உங்கள் மூளையை கசக்கி அப்படியே உத்து பார்த்து அவர் என்ன சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கணும்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராபின்சன். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நன்றாக இருக்கிறேன்
சார். அதிமுகவில் புயலை வந்து கலப்பவிருக்கிறார் செங்கோட்டையன். மனம் திறந்து பேசுவேன், என்னுடைய வார்த்தைகள் வலிமையாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அவர் ஒன்றுபட்ட அண்ணா திமுகவுக்கு தான் கேட்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் எப்பயுமே வந்து கட்சியில் யார் தலைமையில் இருந்தாலும் கலக குரல் எழுப்பியவரே கிடையாது.
ஓகே.
1972 எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது கட்சியில் வந்து சேர்ந்தவர். இன்றைக்கு அவருக்கு 80 வயதாக போகிறது. 55 ஆண்டுகளாக கட்சியில் இருக்கிறார். எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதற்கு பிறகு ஓபிஎஸ், அதுக்கு பிறகு சசிகலா, ஒரு வாரம் இருந்தப்போ சசிகலா, அதுக்கு பிறகு எடப்பாடி என்று 5 தலைவர்களிடம் விசுவாசமாக இருந்தவர் அவர். அவர் நம்பர் 2 கிடையாது. அதுக்கு கீழே 10ல் 1 11 தான் அவர் என்றைக்குமே. அவர் வந்து ஒரு தலைமைக்கு விசுவாசமான ஒரு தொண்டனாக ஒரு தான் இருந்திருக்கார்.
ஓகே.
அவர் ரெண்டு தனக்கென்ற அதிகார மையங்களை எல்லாம் அவர் எந்த காலத்திலையுமே உருவாக்கி கொண்டது கிடையாது. அவர் திமுகவுக்கு போவாருன்னெலாம் நான் நம்பலை. அப்படிப்பட்ட நபர் கிடையாது. 80 வயசுக்கு மேலே திமுகவில் போய் அவருக்கு என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. அப்படி போகிறதுனா எப்பயோ போயிருந்திருக்கலாம். 96ல் ஜெயலலிதா தோல்வி அடைந்து அதிமுகவில் பல பேர் தனி கட்சி ஆரம்பித்து கருணாநிதியோட லஞ்ச ஒழிப்பு காவல்துறையிடமிருந்து தப்புவதற்காக தனி கட்சி ஆரம்பித்து ஜெயலலிதாவுக்கு எதிராக கலக குரல் எழுப்பின போதெல்லாம் அவர் ஜெயலலிதாவோடையே இருந்தார். அதனால தான் அவர் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறைக்கெல்லாம் கூட அனுப்பப்பட்டார்.
ம்.
அவர் என்றைக்குமே அதிமுக துரோகம் பண்ண மாட்டார், நான் உறுதியாக நம்புகிறேன். அது இன்றைக்கி தான் திமுகவில் இருக்கக்கூடிய 8 பேர் அதிமுகலேருந்து வந்தவங்க. அதிமுகவில் பதவி அனுபவிச்சுட்டு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இருக்கும்போது இன்றைக்கி வந்து சேகர் பாபு ஒருத்தரை தவிர மற்றவங்க அத்தனை பேரும் வந்து ஜெயலலிதா கிட்ட மந்திரியாக இல்லாதவங்க எனக்கு தெரிஞ்சு. மற்றவங்க எல்லாம் வந்து மந்திரியாக இருந்தவங்க தான். ஸோ இவங்க அந்த 8 மந்திரிங்க தான் வந்து இன்றைக்கி அதிமுகவில் முக்கியமான இலாக்காக்களில் இருக்காங்க. அந்த மாதிரி அவர் போகிறதுனா எந்த காலத்துலேயே போயிருந்திருக்கலாம்.
ஓகே.
அவரோட பிரச்சனை ஒன்றா சேரணும் எல்லாரும் அப்படின்னு விரும்புகிறாரு. ரெண்டாவது அவருக்கு வந்து மேற்கு மண்டலத்தில் முக்கியத்துவம் குறையுதுன்னு அவர் உணர்றாரு. எடப்பாடி ஓரம் கட்டுவதாக அவர் உணர்கிறார். ஏற்கனவே பிப்ரவரியில் இப்படி ஒரு குரல் எழுப்பிட்டு அப்புறம் 2 மாதத்தில் மறுபடியும் ஒன்று சேர்ந்து எடப்பாடி தலைமையில் தான் நான் விசுவாசியாக இருப்பேன்னு பேசினவர் தான் அவர். பட் நாளைக்கு அவர் எது பேசினாலும் அது செய்தியாக மாறும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கணிப்பது என்னவென்றால், என்னுடைய யூகம் நிச்சயம் கட்சியின் ஒற்றுமை பற்றி மட்டும்தான் பேசப் போகிறார்.
ஓகே.
கட்சியில் அனைவரும் ஒன்றுபட வேண்டும்.
ம்.
ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா உள்ளிட்டவர்கள் யுனைடெட் ஏடிஎம்கே ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும் என்று அவர் பேசப் போகிறார். அதை எடப்பாடி ரசிக்க மாட்டார். அதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு தான் நமக்கு தெரியல. மற்றபடி அவர் திமுகவுக்கு போவார், பிஜேபிக்கு போகலாம் கதை அளக்கிறார்கள் அப்படிலாம் அவர் போக மாட்டார். எல்லாரையும் திமுகவில் சேர்த்துட்டு அப்புறம் திமுக என்ன வருது?
ம்.
அது எப்படி எல்லாரையும் திமுகவில் சேர்த்து? இயற்கை இயற்கைன்னு ஒன்று இருக்குது. திமுக அண்ணா திமுக 2 பேரும் ஒன்றை ஒன்று சார்ந்தவை. எல்லாரும் போய் அண்ணா திமுக சேர்ந்துட்டா திமுக அழிஞ்சிடும், அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
அண்ணா திமுகலேருந்து திமுக நிறைய பேர் போகிறாங்கன்னா திமுக மிகப்பெரிய நெருக்கடி உருவாகுதுன்னு அர்த்தம். அப்படி தான் அண்ணா காங்கிரஸ்லேருந்து பிஜேபிக்கு நிறைய பேர் போய் கடந்த தேர்தலில் பிஜேபி படாத பாடுபட்டது. இயற்கையின் விதி அது. அது ஸ்டேட்டஸ் கோன்னுவாங்க. 2 அதிகார மையங்கள் இருப்பது தான் ஒன்றை ஒன்று எதிர்த்து நிற்பதுதான் 2 பேருக்குமே ஆரோக்கியமானது. ஒரு அதிகார மையம் இன்னொரு அதிகார மையத்தை முழுவதுமாக சாருமையானால் எந்த அதிகார மையத்தை நோக்கி நகர்கிறார்களோ அவர்கள் அழிந்து போவார்கள். அப்படி எல்லாரும் ஒன்றா சேர்த்துக்கணும்னா திமுக அழிந்து தான் போகும். அதனால் அப்படிலாம் சேர்த்துக்க முடியாது, அதற்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
அதனால் இவர் போகிறாரு, போரில் எல்லாரையும் இழுத்து போட்டுக்கிறது திமுகன்ற கட்சின்னா அப்புறம் என்ன, வாய்ப்பு கிடையாது. அவர் ஒற்றுமையை பற்றி, அதிமுக ஒற்றுமை பற்றி மட்டும்தான் பேசப்போகிறார் என்று தான் நான் கருதுகிறேன்.
சார், பல பேர் வந்து அதிமுகவிலேருந்து வெளியேறி திமுகவில் சேர்ந்திருக்காங்க, பல கட்சிகளில் சேர்ந்திருக்காங்க. ஆனால் செங்கோட்டையன் அப்படின்னு வரப்போ மீடியா அட்டென்ஷன் செங்கோட்டையன் பக்கம் நிற்குது. யார் இந்த செங்கோட்டையன்? முன்னாள் அமைச்சராக இருந்து இன்னைக்கு அதிமுகவை ஆட்டி படைக்கிறாரா செங்கோட்டையன்?
மீடியா வந்து 90% தமிழ்நாட்டு மீடியா திமுக கொத்தடிமையாக திமுகவோட காலடியில் கோதி மீடியா, கோதி மீடியான்னா மடியில் உட்காந்துருக்க மீடியா. கோதினா ஹிந்தியில் மடி. டெல்லி மீடியா எப்படி மோடி மடியில் உட்காந்துருக்கோம், அந்த மாதிரி தமிழ்நாட்டு மீடியா ஸ்டாலின் மடியில் உட்காந்துருக்கு. 4.5 வருஷம் யோசிச்சு பாருங்கள், 4.5 வருஷம் இந்த கவர்மெண்ட்டு முடிஞ்சு 5வது வருஷத்தை நோக்கி நகருது.
இந்த கவர்மெண்ட்டில் 1000 பிரச்சனை இருக்குது, நாரி கிடக்குது மாநிலம், பல பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றி இன்னமும் விவாதிக்காத ஊடகங்கள் 24 மணி நேரமும் 365 நாளும் அதிமுக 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 அதிமுகவில் என்ன நடக்குதோ அதுலேயே வந்து மூக்க நுழைச்சி விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 365 நாளும் சாயங்காலம் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் விவாத பொருளாக வந்து எல்லா தொலைக்காட்சிகள்லையும் அதிமுக தான் இருக்க ஒழிய வேறு எதுவுமே இல்லை. ஏன் 365 நாள் விவாதம் பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, திமுக கவர்மெண்ட்டில் 1000 பிரச்சனை இருக்குது. என்ன தலை போகிற பிரச்சனை இருந்தாலும் அதை எடுக்காமல் வெறும் அதிமுக பிரச்சனையை பற்றி மட்டுமே 365 நாள் ஊடகங்கள் ஏன் விவாதிக்குதுன்னா, 366வது நாள் இல்லை, இருந்தால் அன்றைக்கும் விவாதிப்பானுங்க. இது முழுக்க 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 திமுகவோட கட்டுப்பாட்டில், திமுகவோட கொத்தடிமையாக, திமுகவால் ஆட்டு வைக்கப்படுகிற மீடியா இந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து பேசுகிறதால மக்கள் மத்தியில் வந்து இது வந்து பேசப்படும் பொருளாகுது.
ம்.
இதில் பிரச்சனை இருக்குன்றது உண்மைங்க. ஆனால் வந்து 24 365 நாளும் நீ எதிர்கட்சியை பற்றி தான் பேசுவியா, ஆளுங்கட்சியை பற்றி பேச மாட்டாயா?
ம்.
வட இந்தியாவில் வந்து 10 வருஷத்துக்கு முன்னால் காங்கிரஸ் ஆட்சியை விட்டு போன காங்கிரஸை பற்றியும் எதிர்கட்சி பற்றியும் மட்டுமே எப்படி பேசுகிறானோ, பிஜேபியோட கவர்மெண்ட்டோட தவறுகளை பேச மறுக்கிறானோ, அதே தானே இங்கே தமிழ்நாட்டில் இருக்க மீடியாவும் செய்யுது.
ம்.
அங்கே மோடினா இங்கே ஸ்டாலின், ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டு பேரும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். அதனால் வந்து இது வந்து ஒரு செங்கோட்டையன்ன்றது வந்து நீங்கள் சொல்கிறீங்க செங்கோட்டையன்றது ஒரு பெரிய பேசப்பட்ட பொருளாகுது. தனிப்பட்ட முறையில் செங்கோட்டையனுக்கு எந்த செல்வாக்கும் எந்த காலத்துலையும் இருந்தது கிடையாது. அது ஒரு விசுவாசி அவர், அவ்வளோதான். இன்றைக்கி அவரோட நிழல் கூட அவர் பின்னால் வருமானு தெரியாது. ஏன்னா அந்த மாவட்டத்தில் இருந்த முத்துசாமி ஏற்கனவே திமுக போயிட்டார். பல பேர் திமுக ஓடி போட்டான். செந்தில் பாலாஜி பணத்தை வாரி அரைச்சு அந்த மாவட்டத்தை வந்து மேற்கு மண்டலத்தை பூரா தான் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காரு. செங்கோட்டையனுக்கென்று எந்த காலத்திலும் யாருமே ஒரு அவருடன் ஆதரவு கூட்டம், அதாவது ஒரு பவர் சென்டராக அதிகார மையமாக அவர் என்றுமே இருந்ததில்லை. அதுவும் இப்போல்லாம் அவர் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கார். அவர் ஒரு எம்எல்ஏ, அவ்வளோதான். அவர் ஒன்றும் பெரிய பேசுபடு பொருள் கிடையாது. நாளைக்கே திமுக அண்ணா திமுக விட்டு வெளில போனால் கூட அண்ணா திமுக ஒன்றும் பெரிய நஷ்டம் கிடையாது. பாருங்கள், ரெட்டாயில் மட்டும்தான் மந்திர சிம்பல், மற்றதெல்லாம் சைபருங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் வந்து செங்கோட்டையன் இன்றைக்கி பேசுகிறதால் அப்படியே பூமியை பூலகமே இருண்டுரும், அதிமுக அழிஞ்சிருன்ற அந்த பில்டப்பை மீடியா பண்ணிகிட்டு இருக்கா. அப்படிலாம் எதுவும் கிடையாது. அவர் என்ன பேச போகிறாரு? அதிமுக ஒற்றுமையை பற்றி பேச போகிறாரு. அது நியாயமான கருத்து தான். எடப்பாடி அவர் சொல்வதை செவி கொடுக்க வேண்டும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வது அதிமுகவுக்கு நல்லது. ஒன்றுபட்ட அதிமுக இரட்டை இலை சின்னத்தோட தேர்தல் களத்துக்கு வந்ததுன்னா அதிகாரத்தில் இருக்க திமுக ரெண்டாவது முறை ஆட்சியை கைப்பற்றுவது என்பது கிட்டத்தட்ட 100% சாத்தியமற்றது. Back to back government DMK வந்ததே இல்லை 53 வருஷத்தில் அண்ணாதுரை மரணத்துக்கு பிறகு. அதனால் ஒன்றுபட்ட அதிமுகவின் வலிமை உணர்ந்தவர்களுக்கு அது தெரியும். ஒற்றுமையின் அவசியம் எவ்வளவு ஆழமானது, அகலமானது, பலமானது என்று. பட் எடப்பாடி என்ன செய்ய போகிறான்றது தான் நமக்கு தெரியல. இப்போ டிடிவி தினகரனும் வெளியில் போயிட்டார், ஓபிஎஸும் வெளியில் போயிட்டார்.
ம்.
நாளைக்கு செங்கோட்டையனும் கலக குரல் எழுப்பி அவரையும் ஓரம் கட்டினாங்கன்னா நஷ்டம் அதிமுகவுக்கு தான், அதில் சந்தேகம் கிடையாது.
சார், இப்போ ஒன்றுபட்ட அதிமுகவுனா சசிகலாவையும் சேர்த்து தான் நம்ம எடுத்துக்கலாமா?
அப்படி தான் எடுத்துக்கணும். எல்லாரும் அந்த அம்மா இருக்கும்போது, ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது இருந்தவங்க எல்லாம் வாங்கலை, ஒன்றா தானே, ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் தானே.
சார், அப்போ அதை செங்கோட்டையன் ஏற்றுக்கிறாருன்னா சசிகலா கொடுத்த அறிக்கையில் இருந்த பொதுச் செயலாளர்ன்ற வார்த்தையும் ஏற்றுக்கிறாருங்களா?
அதில் அவ்வளோ டீப்பாக பார்க்கக்கூடாது நீங்கள்.
ம்.
அந்த மாதிரி இல்லை, ஒன்றுபட்ட எடப்பாடி தலைமை கீழே வரோம் தான் இன்றைக்கி எல்லாருமே சொல்கிறாங்க. எடப்பாடியோட பதவியை நீக்கிட்டு அந்த இடத்துக்கு வரணும்னு யாருமே சொல்லலை. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் வரேன்னு ஓபிஎஸ் சொல்கிறாரு.
ம்.
நீங்கள் சசிகலா பொதுச் செயலாளர்ன்ற முறையில் சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்கிறத தான் செங்கோட்டையன் ஏற்றுக்கிறாரே ஒழிய சசிகலாவை பொதுச் செயலாளராக ஒன்றும் ஏற்றுக்கல. சசிகலா எந்த பதவியும் கொடுக்குறத அதிமுக உள்ளே கூட யாரும் விரும்ப மாட்டாங்க. வேணால் ஒரு கௌரவ பதவியாக ஆலோசகர் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். மற்றபடி அவரை பொதுச் செயலாளர்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த பவர் சென்டர்லாம் போயிடுச்சு. இனிமேல் ஒன்றுபடணுன்ற நோக்கம், அந்த நோக்கம் தான் உயர்வானது.
ம்.
மற்றபடி வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று தான் நான் கருதுகிறேன்.
சார், sengottaiyan அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று விரும்புகிறார். ஏற்கனவே sengottaiyan வைத்து தான் இந்த பகடைக்காயை பயன்படுத்திக்கிட்டார்கள் பாஜக என்று சொல்கிறாங்க. அப்போது வந்து எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனோட பேச்சை கேட்டு அதிமுக பாஜகவோட கூட்டணிக்கு போனார். இப்போது அவருடைய பேச்சை கேட்டு ஒன்றுபட்ட அதிமுகவை இணைப்பாரா எடப்பாடி?
இல்லை இல்லை இல்லை, அவர் ஒன்றும் செங்கோட்டையன் பேச்சை கேட்டெல்லாம் அதிமுக போல. உங்கள் தகவலே தவறானது. செங்கோட்டையனுக்கு அவ்வளோ பெரிய ரோல் எல்லாம் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் வந்து அவர் பெயரை பார்த்துட்டு அவர் செங்கோட்டையன் செங்கோட்டையன் செங்கோட்டையன்னு பார்த்துட்டு நீங்கள் சொல்கிறீங்களே ஒழிய அவருக்கு உண்மையிலேயே அதிமுகக்குள்ளே எந்த காலத்துலேயும் என்றைக்குமே செல்வாக்கு இருந்தது கிடையாது. அப்படின்னா சசிகலா சிறைக்கு போகும்பொழுது அவரை தான் சிஎம் ஆக்கிட்டு போயிருக்கணும். அவரோட ஜூனியரான எடப்பாடி எப்படி சிஎம் ஆகிறாரு? அவருக்கு வந்து ஆள் பலமோ பணபலமோ எதுவுமே கிடையாது. அவர் ஒரு விசுவாசமிக்க தொண்டன் அதிமுகவில், அவ்வளவுதான். அதனால் வந்து அது காரணம் கிடையாது அவர் பிஜேபியோட போனதுக்கு. அதுக்கு வேறு அழுத்தங்கள், புற அழுத்தங்கள் காரணம், அக அழுத்தங்கள் காரணம்ன்றாங்க. செங்கோட்டையனால் ஒன்றும் பிஜேபி அலையன்ஸ்க்கு எடப்பாடி போல. அந்த தகவலே வந்து தவறான தகவல். கட்சி ஒன்றுபடணுன்றது இப்போ எடப்பாடி கூட இருக்கக்கூடிய இப்போ சீனியர் லீடர்ஸ் எல்லாருக்குமே கட்சி ஒன்றுபடணுன்ற ஆசை இருக்குது. அவங்களால எடப்பாடியை கன்வின்ஸ் பண்ண முடியல. எடப்பாடி ஒருத்தரை தவிர அவர் கூட இருக்கவங்க அத்தனை பேருமே ஒன்றுபடணும்னு தான் சொல்கிறாங்க. கடந்த ஆண்டு வந்து ஒரு 6 முன்னாள் மந்திரிகள் வீரமணி, தங்கமணி, வேலுமணி, இப்போ நத்தம் விஸ்வநாதன், அன்பழகன், செங்கோட்டையன் 6 பேரும் சேர்ந்து தான் எடப்பாடி கிட்ட வலியுறுத்தினாங்க. அவர் கண்டுக்கல, அதனால் விட்டுட்டாங்க அவரை. ஸோ எல்லாருடைய விருப்பமும், எடப்பாடியை சுற்றி இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரோட விருப்பமும், அவருடைய ஆதரவாளர்கள், இப்போ நம்ம சொன்னவங்க, அதை தாண்டி தொண்டர்கள் எல்லாருடைய விருப்பமும் ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும் என்பதுதான். அவர் உடன்பட மறுக்கிறார். எடப்பாடி உடன்பட மறுக்கிறார். மறுபடியும் சசிகலா தினகரன் கை ஓங்கிடுமேன்னு பயப்படுறார்.
ம்.
அந்த சமூகத்தினரோட கை ஓங்கிடும்னு பயப்படுறார் அவர். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய சிக்கல்.
ஓகே.
மற்றபடி வந்து அவர் செங்கோட்டையன் சொல்லிலாம் ஒன்றும் போகல. இது எப்போ எங்கே இது நிச்சயமாக வந்து ஒரு பெரிய சிக்கலை நோக்கி தான் போகுது, அதில் சந்தேகமே கிடையாது.
ம். சார், டிடிவியுமே கிட்டத்தட்ட அதை சொல்லி தான் வெளியேறாரு. அதாவது ஒன்றுபட்ட அதிமுகவை இணைக்கணுன்ற அமித்ஷாவினுடைய முயற்சி தோல்வி அடைந்தது. இப்போ வந்து நாங்கள் வந்து ஒதுக்கப்படுறதாக உணர்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் வெளியேறாரு. அமித்ஷா அப்படி முயற்சி செஞ்சாருங்களா?
உண்மை, அமித்ஷா முயற்சி செய்தது உண்மை. 2021 அமித்ஷா சொன்னதை மட்டும் எடப்பாடி கேட்டிருந்தால் நீங்கள் தமிழ்நாடு அரசியலே மாறி இருந்திருக்கும்.
ம்.
10 சீட்டு டிடிவி தினகரன் கட்சிக்கு கூட ரெட்டைல சிம்பல்லே நிற்கட்டும், உங்கள் சின்னத்தில் நிற்க வைக்கிறான் அவங்கள, 10 10 சீட்டு நீ அவங்களுக்கு கூட அவங்கள சேர்த்துக்கோ கூட்டணி இல்லைன்னாரு.
ம்.
இவர் ஒத்துக்கலை. 2 தடவை வலியுறுத்தினார் எடப்பாடி அமித்ஷா. எடப்பாடி ஒத்துக்கல, விட்டுட்டார். அமித்ஷா விட்டுட்டார். 23 இடத்துல டிடிவியால் தான் அதிமுக தோத்துது.
ம்.
அந்த கேட்ட 10 சீட்டை கொடுத்துருந்தாங்கன்னா 23 சீட்டில் திமுக தோற்றுருக்கும். திமுக வந்து தனி மெஜாரிட்டி வந்திருக்காது. 2006 கருணாநிதி ஆண்ட மாதிரி மைனாரிட்டி கவர்மெண்ட்டு தான் ஸ்டாலின் ரன் பண்ணியிருப்பார். அது கூட்டணி அரசாகவே வந்திருக்கும்.
ம்.
அப்போ வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்த காங்கிரஸும் மற்றவங்களும் இந்த தடவை ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க கண்டிப்பாக காசு இது வாங்கி அலையன்ஸ்குள்ளே தான் வந்திருப்பாங்க. திமுக அரசாங்கத்தோட லஞ்ச லாவண்யம், ஆட்சாட்டியம் எல்லாமே கூட வந்து குறைஞ்சிருக்கும், பெரிய அளவில் குறைஞ்சிருக்கும்.
ம்.
விட்டுட்டாங்க. அதோட பலனை இன்றைக்கி அனுபவிக்குது தமிழ்நாடு. அமித்ஷா சொன்னதை எடப்பாடி கேட்காதோட பலனை தான் இன்றைக்கி தமிழ்நாடு அனுபவிக்குது. ஆகவே இது இந்த விஷயத்தில் அவர் டிடிவி சொல்கிறது உண்மை. அந்த அதிமுகவை ஒன்றுபடுத்தும் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கவில்லை என்பது உண்மைதான்.
அமித்ஷாவாலேயே முடியாதது செங்கோட்டையனும் முடியும்னு நினைக்கிறீங்களா சார்?
முடியாது, கஷ்டம்தான், நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆனால் இதில் ஒன்று இருக்குது, இன்னும் 7 மாதம் இருக்குது. நாள் நெருங்க நெருங்க வந்து பீகார் எலெக்ஷன் நவம்பரில் இருக்குது. அது முடிஞ்ச பிறகு இந்த பக்கம் இவங்களுடைய பார்வை திரும்பலாம், பிஜேபியோடைய பார்வை திரும்பலாம்.
Okay
அப்போ கடைசி கட்ட முயற்சியாக அவர்கள் வந்து இவங்களை ஒன்று சேர்க்கறதுக்கு, ஏன்னா இது ஒன்றும் என்டிஏ கூட்டணியிலேருந்து டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் வெளியேறியது நிரந்தரமானதுன்னு நான் நம்பலை.
ஓகே
தேர்தல் நெருக்கத்தில் நிலைமை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நாம் கவனத்தில் கொண்டு தான் பேச வேண்டும்.
ஓகே சார், sengottaiyan அலுவலகத்தில் பெரியார் படம் சுயமரியாதைக்காகவா, சுயமரியாதை கட்சிக்காகவா?
அது தமிழ்நாட்டில் எல்லாரும் பெரியாரை வச்சுட்டு தான் அரசியல் பண்ணி ஆகணும். seeman மட்டும்தான் பெரியாரை வச்சுக்க மாட்டேன்றாரு.
இல்லை, இந்த சம்பவத்திற்கு பிறகு பெரியார் படம் புதிதாக வைக்கப்பட்டது.
புதுசாக வச்சுருக்காங்களா? அப்போ புதுசாக வச்சுருக்காங்கன்னா சுயமரியாதை திடீர்னு பொத்துக்கிட்டு வருது அவருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஜெயலலிதா காலில் விழும்போது சுயமரியாதை எங்கே போச்சு? 91 அசம்பிளியில் ஜெயலலிதா காலில் பொத்து பொத்துன்னு விழுவார்ல அவர். ஜெயலலிதா காலில் விழும்போது வராத சுயமரியாதை இப்போ திடீர்னு செங்கோட்டையனுக்கு பொத்து கொண்டு வந்தது என்ன? அவருடைய கட்சி அலுவலகத்தில் பெரியார் படம் வச்சுருக்காரா?
ஆமாங்க சார்.
அதான் குறியீடு. எடப்பாடிக்கு எதிராக போர்க்குரல் எழுப்ப போகிறாருன்னு அர்த்தம். ஒரு பக்கம் பெரியார் படத்தையும் வச்சுப்பார், ஒரு பக்கம் பிஜேபியோடையும் இணைவார் அவர். நான் கேட்குறேன், என்ன அரசியல் இது? ஒரு பக்கம் பெரியார் படத்தையும் வச்சுட்டு ஒரு பக்கம் சாணக்கியா ரங்கராஜ் பாண்டேவோட சாணக்கியா விழாலையும் கலந்துப்பீங்களா? ரங்கராஜ் பாண்டே வெளிப்படையாக ஒரு வலதுசாரி இல்லையா?
ம். ம்.
அப்பட்டமான வலதுசாரி. அவர் தெளிவாக பிஜேபியோட சிந்தனைகளை ஆதரிக்கக்கூடியவர். அது அவருடைய உரிமை. நான் அதை கொஸ்டின் பண்ணல.
ம்.
பாண்டேவை நான் விமர்சிக்கல.
ம்.
பாண்டே பாண்டேவாக இருக்கார்.
ம்.
ரங்கராஜ் பாண்டே என்ற ஒரு பத்திரிகையாளர், வலதுசாரி ஆதரவாளர், வெளிப்படையாக பிஜேபி ஆதரவாளர். அவர் வந்து தெளிவாக இருக்கார். அவருடைய பாதை அது. அதை பற்றின நம்முடைய விமர்சனம் இங்கே தேவையற்று. இவர் அந்த விழாலையும் கலந்து போகிறான். அப்பட்டமாக பிஜேபி ஆதரிக்கக்கூடிய, ஹிந்துத்துவாவை ஆதரிக்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டேவோட சாணக்கியா விழாவிலும் sengottaiyan கலந்து போகிறான். அலுவலகத்திலையும் பெரியார் படத்தை வைப்பார்னா யாரை ஏமாத்துறீங்க? அப்போ அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் எடப்பாடி கிட்டப்பட்ட காயதம் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோட எதிர்வினையை காட்ட ஆரம்பிக்குது.
ஓகே.
புதுசாக என்ன பெரியார் படம்?
ம்.
பெரியார் வந்து தமிழ்நாட்டில் எக்ஸப்ட் seeman, கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், இவங்க காங்கிரஸ் கூட சேர்த்துப்பாங்க. கம்யூனிஸ்டுகளும் கம்யூனிஸ்ட் அலுவலகத்தெல்லாம் பெரியார் படம் இருக்காது.
ம்.
seeman எடுத்துக்க மாட்டார். மற்றவங்களுக்கெல்லாம் செட் ப்ராப்பர்ட்டி பெரியார். அதை சொல்லாமல் நீங்கள் ஓட்டு கேட்க முடியாது. இப்போ விஜய் வந்து கேட்குறாருல, அந்த மாதிரி அது.
ம். ஓகே சார், அந்த பெரியார் படத்தை வைத்து தான் கேட்குறாங்க, சுயமரியாதை கட்சிகளை நோக்கி நகர்வாரா செங்கோட்டையன்?
எந்த கட்சி தமிழ்நாட்டில் சுயமரியாதை இருக்குது?
திமுகவோ
திமுக சுயமரியாதை கட்சியா?
திமுகவோ தவெகவோ
ஏங்க அது இன்னும் டெஸ்ட்டே ஆகலைங்க அது.
பெரியாருக்காக.
பெரியார் மட்டுமே அளவு கொள்றதுலாம் அபத்தமானதுங்க.
ம்.
பெரியார் மட்டும் வச்சுன்னா நீ போய் பெரியார் திடலில் தான் உட்காந்துக்கணும், வாக்கு வங்கி அரசியலுக்கே வரக்கூடாது.
ஓகே.
அங்கேயே வீரமணி வந்து அதை ட்ரஸ்ட்டை வந்து அதை வச்சுக்கின்னு வியாபாரம் பண்ணின்னு இருக்கார் கம்ப்ளீட்டாக, இல்லையா?
ம். ம்.
பல ஆயிரம் கோடி, சில லட்சம் கோடி பெருமானம் உள்ள சொத்துக்கள் தான் திராவிடர் கழகத்துக்கு இருக்குது இன்றைக்கி. அந்த சொத்தை காப்பாற்ற தான் பெரியார், ரேஷனலிசம், சுயமரியாதை எல்லாமே, துட்டு தானே எல்லாமே, இல்லையா? அப்படி தான் நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க எனக்கு தெரியாது, மன்னிக்கணும்.
ம்.
அதனால் வந்து பெரியாரை வச்சுட்டு சுயமரியாதை கட்சியை நோக்கி நகர்றாருன்னா எந்த கட்சி தமிழ்நாட்டில் சுயமரியாதை இருக்குது? கிடையவே கிடையாது.
ஓகே.
அதெல்லாம் தேவை. அது ஒரு மெசேஜை சொல்லுதுன்றதை நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே.
நீங்கள் சொன்ன பிறகு தான் எனக்கு தெரியும் இன்றைக்கி. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு தான். இதுவரை இல்லாத மாதிரி பெரியார் படத்தை கொண்டு வந்து வச்சுருக்காருன்னா சுயமரியாதை பொங்கி எழுகிறது. எடப்பாடிக்கு தன்னுடைய வெறுப்பை காட்டுகிறார். அப்போ நிர்மலா சீதாராமனை போய் பார்த்தது, சாணக்கியா விழாவில் கலந்துக்கிட்டது, இதெல்லாம் எந்த கதை? 18 எம்எல்ஏல கூட்டு போய் டிடி உனக்கு துரோகம் பண்ணாருன்னா நீங்கள் உங்களை துரோகம் பண்ணாரெலாம் நினைக்காதீங்க, மறந்துடுங்க.
ம்.
அது ஒரு நல்ல விஷயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். கடந்த காலத்தை மட்டுமே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்காலத்தில் பயணிக்க முடியும், எதிர்காலத்தை வந்து சுபிட்சமாக அமைச்சிக்க முடியாது. இங்கிலாந்தில் ஒரு பழமொழி உண்டு. கார் ஓட்டிக்கிட்டு போகிறீங்க, நீங்கள் ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் கார் ஓட்டிக்கிட்டு போகிறீங்கன்னா பின்னால் வரக்கூடிய வாகனங்களை காட்டக்கூடிய அந்த ரியர் மிரரில் அதை மட்டுமே பார்த்துக்கிட்டு போனீங்கன்னா மரத்தில் கொண்டு போய் மோதிடுவீங்க.
ஓகே.
வாகனத்தை உங்கள் காரை நீங்கள் ஓட்டிக்கிட்டு போகும்போது பின்னால் வரக்கூடிய வாகனத்தை மட்டுமே நீங்கள் பார்த்து கொண்டு போவீர்களே ஆனால் உங்கள் கார் மரத்தில் போய் மோதுன்றது. அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து நல்ல அருமையான பாடல் அது. நெஞ்சில் ஒரு ஆலயம் படத்தில் 1962 வந்த தமிழ்நாட்டு தமிழ் திரைப்பட வரலாறுலேயே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய மிக அற்புதமான ஒரு படம். ஒரு மருத்துவமனைக்குள்ளேயே மொத்த படத்தையும் எடுத்து முடிச்சிருப்பார் ஸ்ரீதர்.
ம்.
கண்ணதாசனோட மிக அற்புதமான பாடல் இது. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் வாழ்வில் அமைதி என்றும் இல்லை. அது உண்மை. எல்லா மனிதனுக்கும் பொருந்தக்கூடியது, தனி மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடியது, ஸ்தாபனங்களுக்கும் பொருந்தக்கூடியது, கட்சிகளுக்கும் பொருந்தக்கூடியது. அது மூலமாக அவர் என்ன சொல்கிறாரு நான் புரிஞ்சுக்கிறேன்னா வந்து ரெண்டு விஷயம் நான் புரிஞ்சுக்கிறேன். ஒன்று, அவர் எடப்பாடிக்கு சொல்கிற மெசேஜ் வந்து நீங்கள் 18 எம்எல்ஏஸை வெளியில் கூட்டு போனார்னு டிடிவியை சேர்த்துக்க மாட்டேன்றது, கடந்த கால நினைவுகளை மட்டுமே வச்சுக்கிட்டு இன்றைக்கி யாரையுமே சேர்த்துக்க மாட்டேன்றதெல்லாம் ஏற்புடையதல்ல. ரெண்டாவது, நான் நினச்சதெல்லாம் நடக்கும்னு எனக்கு தோணலை அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பையும் அவர் சொல்லிடுறார்.
ம்.
ஒரு டேஷும் நடக்க போகிறதில்ல.
ம்.
முதல்ல அவர் வழவழா குழகலான்னு பேசிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா இது வரைக்கும் வாழ்நாள் பூரா அவர் வழவழா குழகலான்னு தான் பேசியிருக்கார்.
அவர் பேசுகிறதுக்கு ஃபுல் ஸ்டாப்பே இருக்காது. கமா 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 காது கிழியும், ரத்தம் வரும் செங்கோட்டையன் பேச்சை கேட்டிங்கன்னா. சமீபத்தில் சாணக்கியா விழாவில் பேசும்போது கூட வந்து ஃபுல் ஸ்டாப்பே இல்லாமல் பேசின்னு போகிறார். அதுக்கு மத்தியில் தான் நீங்கள் வந்து உங்கள் மூளையை கசக்கி, கஞ்சாவை கசக்கிற மாதிரி உங்கள் மூளையை கசக்கி அப்படியே உத்து பார்த்து அவர் என்ன சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கணும். மெசேஜை கன்வே பண்ணுவார், அதில் எனக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் ஒன்றும் பெருசாக எதுவும் நடக்காது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் தமிழ்நாடு அரசியல் வந்து அப்படியே வந்து தலைகீழ புரண்டெல்லாம் ஒன்றும் போயிடாது. அதிகபட்சம் இதான் சார் சொல்ல போகிறாரு, ஒன்றுபடுவோம், போராடுவோம், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்களில் அனைவருக்கும் தாழ்வு, அவ்வளோதான் இதை சொல்ல போகிறார் அவர்.
ஓகே.
எடப்பாடி அதை ஏற்றுக்க மாட்டார். அதுக்கு மேற்கொண்டு என்ன ஆக போகுதுன்றது நமக்கு தெரியாது. அமித்ஷா கையில் இருக்குது. அவங்க கவனம் இந்த பக்கம் இல்லை, அவங்க கவனம் பூரா பீகாரில் இருக்குது, ட்ரம்ப் விஷயத்தில் இருக்குது. அதிகபட்சம் பீகார் எலெக்ஷன் முடிஞ்சு நவம்பரில் முடிஞ்ச பிறகு டிசம்பரில் தான் அவங்க கவனம் தமிழ்நாடு பக்கம் திரும்பும். அதுக்கு பிறகு தான் நம்ம ஏதாவது சொல்ல முடியும்.
ஓகே. செங்கோட்டையன் பின்னாடி இருந்து இயக்குவது யார்? திமுகவா பாஜகவா?
இது இந்த கேள்வி ரொம்ப தப்பானது. யாராவது ஒருத்தர் ஏதாவது புதுசாக பண்ணாங்களா, அவனுக்கு இவன் பின்னாடி, இவனுக்கு அவன் பின்னாடி, அவனுக்கு இவன் ப்ராக்ஸி, இவனுக்கு அவன் பி டீம், அவனுக்கு இவன் சி டீம், மன்னிக்கணும் அப்படின்லாம் சிந்திக்கிறத முதல்ல நிறுத்துங்க. இந்த பார்வையே முதல்ல தவறு.
ஓகே சார்.
ஒரு நல்ல பத்திரிகையாளராக நீங்கள் அப்படி யோசிக்கக்கூடாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்புறாரு, அதிகாரத்தில் இருக்கவங்கள, அது ஸ்டாலினோ எடப்பாடியோ கேட்குறாருன்னா அவருக்கு சொந்த புத்தி இல்லையா? அவருக்கு அனுபவம் இல்லையா? அவர் வந்து தன் மனசாட்சிக்கு உட்பட்டு பேச மாட்டாரா? பின்னாலேருந்து ஒருத்தன் இயக்குறான் அப்படின்றதே முதல்ல அந்த பார்வையே தவறான பார்வை.
ஓகே சார், நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.